பிரசித்தி பெற்ற திருக்கோயில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசம் அடைய செய்துள்ள இந்நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே கொத்தாம்பாடியில் உள்ள பதினேழு அடி உயரம் கொண்ட முனீஸ்வரன் சுவாமி கோவில் ஆடி திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பால் குடங்களை எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். பின்னர் ஐநூறு லிட்டர் பாலை கொண்டு முனீஸ்வர சுவாமிக்கு அபிஷேகம் செய்து வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ராகு ஸ்ரீ கேது அதர்வண ஸ்ரீ மகா பிரத்யங்கிரா திருக்கோவிலில் ஆடி மாதத்தையொட்டி சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. மூலவர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு சிறப்பு அலங்காரங்களில் அம்மன் அருள்பாலித்தார். மூலவர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. அதேபோன்று ஸ்ரீ ராகு கேது மற்றும் ஸ்ரீ மகா கால பைரவர் ஆகிய தெய்வங்களுக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் செய்து வெள்ளி கவசம் அணிவித்து அலங்காரம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மிளகாய் வற்றல் யாகத்தில் ஏராளமானோர் குடும்பம் குடும்பமாக பங்கேற்று பக்தி பரவசத்துடன் அம்மனை வழிபட்டனர். திருப்பூர் நல்லூரில் உள்ள செல்லாண்டியம்மன், பேச்சியம்மன், மகா மாரியம்மன், மாக்காளியம்மன் கோவில்களில் தீபத்திலே மகாலட்சுமி, துர்க்கை, சரஸ்வதி ஆகிய மூன்று தெய்வங்களை எழுந்தருளச் செய்து தீப வழிபாடும் நூற்றி எட்டு குங்கும அர்ச்சனைகளும் செய்யப்பட்டு திருவிளக்கு வழிபாடும் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நம பிரபதபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய தந்தஹோதேவ்யாதக்ஷதே பரோபீன.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் தளவாநாயக்கன்பேட்டை ஸ்ரீ செடல் மாரியம்மன் ஆலய வளாகத்தில் ஆடி மாதத்தையொட்டி குத்துவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. திரளான பெண்கள் பங்கேற்று குடும்ப நலன் வேண்டி விளக்குகளுக்கு பூஜைகள் செய்து ஆதிபராசக்தி அம்மனை வணங்கி வழிபட்டனர். தொடர்ந்து அம்மனுக்கு மகா ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற பெண்கள் தாங்கள் பூஜித்த குத்து விளக்கை அணையாமல் தங்கள் இல்லங்களுக்கு எடுத்துச் சென்று பூஜை அறையில் வைத்து வழிபட்டனர்.
போற்றிவோம். ஓம் எதிலும் இறங்குபவனே போற்றுவோம். ஓம்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே ஈச்சமலை மகாலட்சுமி திருக்கோயிலில் ஆடி மாதத்தையொட்டி மகாலட்சுமி தாயாருக்கும் உற்சவர் பரமேஸ்வரன் பார்வதி தாயாருக்கும் பலவித அபிஷேக திரவியங்களால் சிறப்பு பூஜைகள் நடத்தி பூஜிக்கப்பட்ட கலச நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமிகளுக்கு வண்ண மலர் மாலைகளால் அலங்காரம் செய்து மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. சுற்றுவட்டார பகுதி மக்கள் திரளாக பங்கேற்று அம்மனை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். தூத்துக்குடி அருள்மிகு ஸ்ரீ சங்கர ராமேஸ்வரர் திருக்கோவிலில் சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்ட கும்ப பூஜை நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்து ஏழு சுமங்கலி பெண்கள் திரளாக பங்கேற்று கணவன் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டியும் தொழில் சிறக்க வேண்டியும் பூஜைகள் செய்து வழிபாடு நடத்தினர்.
நமக. ஓம் சுதாயை நமக. ஓம் அனுகிரக பிரதாயை நமக. ஓம் தர்ம நிலையாயை நமக. ஓம் கருணாயை நமக. பத்மஹஸ்தாயை.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் அருகே அருள்மிகு ஸ்ரீ கலி தீர்த்தம்மன் மற்றும் செல்லியம்மன் ஆலய ஆடி மாத தீமிதி திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. காப்பு கட்டி விரதமிருந்த ஏராளமான பக்தர்கள் குண்டம் இறங்கி தீ மிதித்து பக்தி பரவசத்துடன் அம்மனை வணங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட்டது.
திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு பகுதியில் உள்ள சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் ஆடி தேரோட்ட விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் சிறப்பு அலங்காரத்தில் சவுந்தரராஜ பெருமாள் எழுந்தருளி அருள் பாலித்தார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷங்கள் எழுப்பி திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து பெருமாளை வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தில் உள்ள அருள்மிகு அடைக்கலம் காத்த ஐயனார் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றதைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனை வணங்கி வழிபட்டு மனமுருக வேண்டுதல் செய்தனர். நெல்லை சந்திப்பு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கனக மகாலட்சுமி தாயார் திருக்கோயிலில் தாயாருக்கு சிறப்பு திருமஞ்சனம் மற்றும் ஒரு லட்சத்து எட்டு வளையல்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து தாயாருக்கு கும்ப ஆரத்தி, கோபுர ஆரத்தி மற்றும் சோடச உபசரணைகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் பங்கேற்ற பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டன. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே கருப்பட்டி கிராமத்தில் உள்ள சந்தன மாரியம்மன் கோவில் ஆடி திருவிழாவையொட்டி பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பால்குடங்கள் மற்றும் அக்னி சட்டியை ஊர்வலமாக கோயிலுக்கு எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். விழாவில் சுற்றுவட்டார பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு அருகே மெட்டூரில் நூறாண்டு பழமை மிக்க அருள்மிகு ஸ்ரீ ஜம்புதுரை அம்மன் கோவிலில் ஆடி திருவிழாவையொட்டி இருநூற்றி ஒரு குத்து விளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் பெண்கள் பங்கேற்று குத்து விளக்குகளுக்கு பூஜைகள் செய்து உலக நன்மை வேண்டி வழிபட்டனர்.
ஓம் அனலாகியே நம. ஓம் ஹரி வல்லபாயை நம. ஓம் ஹரி நந்தாய நம.
புதுச்சேரி தேங்காய்த்திட்டு ஸ்ரீ வடபத்ர காளியம்மன் கோவிலில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதனையொட்டி திரளான பெண்கள் வடபத்ர காளியம்மன் கோவிலில் கலசங்கள் வைத்து மலர்கள், மஞ்சள், குங்குமம், அட்சதை ஆகியவற்றை கொண்டு திருவிளக்கு ஏற்றி பூஜைகள் செய்து வழிபட்டனர். பின்னர் அம்மனுக்கு மகா தீபாராதனை சமர்ப்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை அருகே இளங்குடிப்பட்டியில் உள்ள ஐயனார் கோயிலில் பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் புரவி எடுப்பு திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஏராளமான பெண்கள் குலவையிட்டு கும்மி அடித்து வழிபாடு நடத்தினர். சுடுமண்ணால் செய்யப்பட்ட இருபத்தி எட்டு புரவிகளை பக்தர்கள் தோளில் சுமந்து ஊர்வலமாக கோயிலுக்கு வந்து ஐயனாரை வழிபட்டனர்.